ஆனா இங்க கவனிங்க, பேருந்து என்ற சொல் பன்மையாகும் போது கள் விகுதி மட்டும்தான் வருது. ஆனா புறா என்ற சொல் பன்மையாகும் போது கள் விகுதிக்கு பக்கத்துல இக் என்ற வல்லின மெய் எழுத்து வருது. இதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெடில் எழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வரும். சில எடுத்துக்காட்டுகளை பாருங்க. விழா, விழாக்கள். நெடில் எழுத்தில் முடியும் சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் போது அங்க கள் விகுதிக்கு முன்னாடி இக் என்ற வல்லின மெய் எழுத்து வரும். பாருங்க, வெண்பா, வெண்பாக்கள். இங்க பாருங்க, பூ என்ற சொல் ஓரெழுத்து ஒரு மொழியா இருந்தாலும் அதுவும் நெடில் எழுத்துல தான் முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த சொல்ல ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் போதும் கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும். பாருங்க, பூ, பூக்கள், பா, பாக்கள். இப்போ ஒரு சொல் நெடில் எழுத்துல முடிஞ்சா அதை பன்மையா மாற்றும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இங்க ஒரு சின்ன விதி இருக்கு. அது என்னன்னா, கைவரிசையில் இருக்கிற பதினெட்டு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் தான். அந்த எழுத்துக்கள் கடைசியா வர்ற சொற்களை நம்ம பன்மையா மாத்தும் போது மட்டும் கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. பாருங்க, கை, கைகள், இலை, இலைகள், நத்தை, நத்தைகள். இப்ப அடுத்ததா பேருந்து என்ற சொல்லுக்குண்டான கள் விகுதிகளை பாருங்க.